முதலாவது இது எங்கிருந்து தொடங்குகிறது? நம்முடைய பார்வையிலிருந்து தொடங்குகிறது. நம்முடைய பார்வையில் தான் சினிமா நிற்கிறது. சினிமா என்பது பார்த்தால் மட்டும்தான் அதை ரசிக்க முடியும். இப்பொழுது பார்வை என்பது நம்முடைய கண்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த கண்களை ஈமானை கொண்டு அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி எப்படி பயன்படுத்துவது? முதலில் இந்த கண்கள் என்று வந்தாலே ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை சூரா அன்னூர் 24வது சூராவுடைய 30வது வசனம். அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். நபியே, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட முஃமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுத்து மின் அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்தட்டும் என்று சொல்லுங்கள். ஏன் அவர்கள் தாழ்த்த வேண்டும்? பார்க்க கூடாததை பார்க்கிற நேரம் வருகிறது, ஆகவே தாழ்த்த வேண்டும். இல்லை என்றால் பார்வை தாழ்த்த வேண்டுமா? இப்பொழுது உங்களை நான் பார்க்கிறேன், நீங்கள் என்னை பார்க்கிறீர்கள், நாம் பார்வை தாழ்த்திக் கொள்ள வேண்டியது இருக்கிறதா? இல்லை. எங்கே பார்வையை தாழ்த்த வேண்டியது வருகிறது? எதை பார்க்க கூடாதோ அப்போது பார்வை தாழ்த்த வேண்டும். பார்க்கக்கூடாதது என்பது எப்படி தெரியும்? முதல் பார்வை யதார்த்தமானது, நம்முடைய பார்வை. ஏனென்றால் பார்க்கக்கூடாது என்கிற சட்டத்தை முடிவு செய்வது முதல் பார்வை. ஏன்னா பார்த்த பிறகு தெரியுது இது பார்க்கக்கூடாது, உடனே பார்வை தாழ்த்துகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு பெண்ணை என்னுடைய பார்வை பட்டு விடுகிறது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார், முதல் பார்வை உன்னுடையது, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடையது. என்ன அர்த்தம் அதற்கு? முதல் பார்வை யதார்த்தமானது, விரும்பி நோக்கத்தோடு பார்ப்பது அல்லது, அது தென்பட்டது, தட்டுப்பட்டது. அதற்கு பேர் என்ன? தட்டுப்பட்டது. பார்வையில தட்டுப்பட்டது ஒன்று. நாம் விரும்பவில்லை, ஆனால் தட்டுப்பட்டு விட்டது. போய்கொண்டிருக்கிறோம், ஒரு போஸ்டர் தட்டுப்படுகிறது, பார்க்கக்கூடாத காட்சி அதில் இருக்கிறது, தட்டுப்பட்டு விட்டது. இரண்டாவது பார்வை அந்த போஸ்டரிலே அது அந்த காட்சி எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அது ஷைத்தானுடைய பார்வை. என்ற பார்க்க கூடாதது நாம் பார்த்து அது பார்க்கக்கூடாது என்று தெரிந்து பிறகு இரண்டாவது தடவை அதை கவனிக்கிறோம் இல்லையா, அதுதான் ஷைத்தானுடைய பார்வை. அல்லாஹ் தஆலா முஃமினான ஆண்கள் பார்வையை தாழ்த்தட்டும் என்று சொல்லுகிறான். என்ற பார்க்கக்கூடாத காட்சி அவர்கள் பார்ப்பது. ஆண்கள் பார்க்கக்கூடாத காட்சி என்பது எதுவாக இருக்கும்? பெண்கள் சம்பந்தப்பட்டது. சினிமா முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்தி தான் எடுக்கப்படும். ஒரு மிக ஆபாசமான படமாக இல்லாவிட்டால் கூட பெண்கள் இல்லாமல் அங்க படங்கள் இல்லை. ஏனென்றால் ஆண்களை கவர்வது பெண்களை கொண்டுதான் என்றுதான் ஷைத்தானுக்கு தெரியும். ஆதமுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு கூட ஷைத்தான் முதலில் வந்தது நம்முடைய அம்மா ஹவ்வாவிடம்தான்.
ஹவ்வா ஏமாந்தார் முதலில் ஷைத்தான் இப்லீஸிடம், ஆதமை தடுமாற வைத்தார். அவர் பெண்களை கொண்டு ஆண்களை நாசப்படுத்துவது, வழிகெடுப்பது ஷைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை பிரம்மாண்டமான தொழில்நுட்பத்தோடு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி உருவாக்கி உலகம் முழுக்க அந்த வழிகேட்டை, பாவங்களை பரப்புவதற்கு செய்கின்ற ஒரு வேலைதான் சினிமா. ஆக ஆண்கள் பார்வை தாழ்த்துவதற்கு முதல் காரணம் அங்கே பெண்கள். ஆகவே சினிமாவை ஆண்கள் பார்ப்பதில் முதலில் அவர்கள் பார்வையை தாழ்த்தாமல் ஒரு ஆண் பார்க்கிறார் அப்படி என்றால் அவர் என்ன செய்வார்? அவருடைய எல்லா ஃபித்னாவுக்கும் முதல் காரணம் அந்த சினிமாவாக இருக்கும். என்றால் அங்கே பார்க்கக்கூடிய காட்சிகள் தகாத காட்சிகள், அவர் அதை பார்ப்பார். இல்லை, நான் பார்க்காமல் சினிமாவை பார்க்க போகிறேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? திரையை நான் பார்க்காமல் சினிமாவை பார்த்தேன் என்று சொல்ல முடியுமா? சினிமா என்பது பார்க்கத்தான் அவன் போடுகிறான். எப்படி ஒரு முஸ்லீம் பார்வையை தாழ்த்த வேண்டியவர் அங்கே போய் உட்கார்ந்து பார்வையை தூக்கி வைத்து நீண்ட நேரம் பார்க்கிறார். கொஞ்ச நெஞ்ச நேரமா? நீண்ட நேரம், குறைந்தபட்சம் 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் அவ்வளவு நிலைச்சிருந்து அவர் பார்க்கிறார் என்றால் அவர் நான் முதல் பார்வை தெரியாமல் பட்ட பார்வை என்று அவர் சொல்ல முடியுமா? அல்ல, அது ஒரு பொய். நம்மை சைத்தான் ஏமாற்றுவது. ஏன் பார்க்க கூடாது? அல்லாஹு தாலா ஏன் பார்வையை தாழ்த்த வேண்டும்? அல்லாஹு தாலா குர்ஆனிலே நமக்கு அடுத்து சொல்லுகிறான், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளட்டும். கற்பு என்பது மர்மஸ்தானத்தில் மட்டுமல்ல, நம்முடைய கேட்கிற சக்தி, பார்க்கிற சக்தி எல்லாத்திலும் கற்பு இருக்கிறது. மானக்கேடை தடுப்பது இருக்கிறது. என்றால் மானக்கேடு உள்ளே நமக்குள் நுழைவதற்கு எது காரணமா இருக்கு? முதலில் பார்வை அல்லது கேட்பது. மானக்கேடான விஷயங்கள் நமக்குள் இச்சையை தூண்டுவது. சினிமா என்பது இச்சையை தூண்டுகிறதா இல்லையா? அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இரண்டு சாராருக்கும் இச்சையை தூண்டக்கூடிய மிகப்பெரிய சைத்தானிய கருவி. ஆக இச்சையை தூண்டுவது ஊமையாக, காது கேட்காதவராக, கண் பார்வை இல்லாதவராக ஒருவருக்கு சினிமா இச்சையை தூண்ட முடியாது. ஏன்? ஏன்னா அவரால் சினிமாவை பார்க்க முடியாது. சினிமாவில் உள்ளது வரக்கூடிய பாடல்களோ அல்லது மற்ற அதில் பேசப்படுகிற விஷயங்களோ கேட்க முடியாது. அப்படி என்றால் அவருக்கு பார்வை திறனும் இல்லை, கேட்கிற திறனும் இல்லை, அவருடைய இச்சையை தூண்ட முடியாது. அவருக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். ஏன்னா அவருக்கு காது கேட்கவில்லை, பார்க்க முடியவில்லை.
ஆனால் கேட்கவும் பார்க்கவும் முடிகிற பொழுது அதிலேயே நிலைச்சு ரசனையும் உண்டாகும் போது, ஒரு போதை ஏற்படும் போது, அதில் காட்டப்படுகிற காட்சிகளில் நடிக்கிறவர்கள் மீது முழுக்க முழுக்க ஒரு பித்து உருவாகும் போது, பைத்தியம் உருவாகும் போது, ஒரு முஸ்லீம், முஸ்லிம் மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுடைய மூளையை அங்கே அடமானம் வைத்த பிறகு, அவன் அதற்கு அடிமையான பிறகு, அவன் தான் நினைப்பது எல்லாமே சரி என்று நினைப்பான். ஏனென்றால் அவன் பார்த்ததை கொண்டு அவன் மாறிவிட்டான், கேட்டதை கொண்டு மாறிவிட்டான், அதிலே மயங்கி விட்டான், அதிலே அவன் அடிமையாகி விட்டான். பிறகு அவனை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவது மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அவன் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். இது வழிகேடு, இது பாவம், இது ஹராம் என்று அவன் உணர வேண்டும். தான் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கட்டத்தனமாக இந்த ஹராமான விஷயங்களை பார்க்கிறோமே என்று அவன் நினைக்க வேண்டும். ரப்புக்கு முன்பு வெட்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அவனுக்கு அந்த உணர்வு வராது, அல்லது அந்த பெண்ணுக்கு அந்த உணர்வு வராது. சினிமா உண்மையிலேயே இந்த தன்மையை நமக்கு ஏற்படுத்துகிறதா இல்லையா?